ஹீட் ஸ்ட்ரோக்குங்கிறது அதாவது இந்த கடுமையான வெயில், கடுமையான வேர்வை அதெல்லாம் இருக்கும்போது வர்றதான் ஹீட் ஸ்ட்ரோக்கு. அது வந்து அந்த வேசோமோட்டார் கொலாப்ஸு, அதாவது ஒரு இரத்த குழாய் விரிவடைஞ்சு ஸ்வெட்டிங் அதிகமாகிட்டு இருக்கும். ஆனால் ஒரு எக்ஸசிவாக உங்களுக்கு அவ்வளோதான் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும் அப்படின்னு வரும்போது பாடியில் எல்லாம் பயங்கர எக்ஸ்பேண்ட் ஆகும்போது என்ன ஆகும், பெரிஃபரல் ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சிரும். ஒரு பம்ப் இருக்குது, இதை இங்கேருந்து பம்ப் பண்ணுறோன்னா அங்கே ஒரு எதிர்ப்பு வரணும் இல்லையா? இரத்த குழாயே ஹார்ட் வந்து பம்ப் பண்ணுது, அங்கே அந்த எதிர்வலை இருக்குது இல்லையா, அதான் ப்ரெஷரு. இரத்த குழாயில் ப்ரெஷர், பிபி அந்த பம்ப் பண்ணும்போது உள்ளதான் சிஸ்டாலிக் ப்ரெஷர், மேலே உள்ள ப்ரெஷரு. அந்த ஹார்ட் வந்து விரிவடையும் போது உள்ளதான் டயஸ்டாலிக் ப்ரெஷர். இது அந்த பம்ப் பண்ணும்போது மேக்ஸிமம் டைலட்டேஷன் ஆயிரும். நீங்கள் ஹீட்டில் சரியாக தண்ணி குடிக்காமல் இருந்து வேர்வை அதிகமாச்சுன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைலட்டேஷன் அதிகமாகும்போது என்னாகும், இந்த பம்ப் என்னாகும், எதிர்ப்பு இருக்காது அங்கே. அப்போ பிபி டவுன் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக பிபி டவுன் ஆயிரும். பிபி அதிக ரொம்ப டவுன் ஆச்சுன்னா தான் வர்றது தான் கொலாப்ஸு. மேசமோட்டார் கொலாப்ஸுங்கிறது இரத்த குழாய்களுக்கும் ஹார்ட்டுக்கும் உள்ள அந்த ஒரு சின்க்ரோனைசேஷன். அவங்க வந்து ரெண்டும் இரத்த குழாயும் இரத்த குழாய் கனெக்டட் தானே, இருதயத்தோட கனெக்டட் தானே. அப்போ இந்த பம்ப் வந்து அது கரெக்டான அளவில் ப்ரெஷர் வெளியிலேருந்து வந்துன்னா கரெக்டாக ஒர்க் பண்ணும். இல்லை அங்கே பயங்கர டைலட்டேஷன், அங்கே விரிஞ்சு கிடைக்குதுன்னு என்ன ஆகும், எங்கே பம்ப் பண்ணி எங்கே திரும்ப ரிட்டர்ன் ஆகிறது, அந்த இரத்த குழாயிலேருந்து திரும்ப ரிட்டர்ன் நிறையா வராது. பெரிஃபரல் டைலட்டேஷன் வரனால வெளியில் உள்ள இரத்த குழாயெல்லாம் விரிவடைஞ்சு போகிறனால அங்கேருந்து ஹார்ட்டுக்கு சரியான அளவுக்கு ரத்தம் வராது. வந்தால் தான் திரும்ப நீங்கள் எல்லா உறுப்புக்கும் பம்ப் பண்ண முடியும். அப்போ ஒரு ஹார்ட்டில் ஏற்கனவே ஒரு ஒரு டீகாம்பன்சேட்டட் ஸ்டேஜில் இருக்குங்க இல்லையா, டீகாம்பன்சேஷன்னா சப்ளையும் டிமாண்டும் மிஸ்மேட்ச் ஆகிறது. இப்போ நீங்கள் வேகமாக நடக்கும்போது இருதயம் வேகமாக வேலை பார்க்குது, அதுக்கு நீங்கள் அதிகமான அளவுக்கு ரத்தம் போகணும். அப்போ போகும்போது எவ்வளவு தான் நீங்கள் வேகமாக பம்ப் பண்ணாலும் அந்த இரத்த குழாயில் அடப்பு இருந்தால் அவ்வளோதான் போகும், ஃபிக்ஸடாக அவ்வளோதான் போகும். அப்போது டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது ஆக்சிஜன் இல்லாதனால அந்த வலி வந்துடும், ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்துடும். இதுதான் சப்ளை டிமாண்டும் மிஸ்மேட்ச் ஆகிறது. ஏற்கனவே கொஞ்சம் வயசானவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ஏற்கனவே இருதயத்துக்கு சப்ளை குறையாக இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி கொலாப்ஸ் வரும்போது பிபிலாம் ரொம்ப டவுன் ஆகும்போது ஹார்ட் அட்டாக் வரலாம். சடனாக விழுந்து சடனாக வெயிலில் நிற்கிறவங்க கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்து அப்படியே ஆன் the ஸ்பாட்டே இறந்து போகலாம். அதனால் வெயிலில் அதிகமாக போகக்கூடாது. வேர்வை அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வேர்வையிலே நின்றுட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு குளிர்ந்த இடத்துக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து, அல்லது ஒரு ஃபேனுக்கு அடியில் அந்த மாதிரி சரியான வாட்டர் இன்டேக்கும் கரெக்டாக இருக்கணும். சாப் நல்ல தண்ணி அளவும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த அந்த இடங்களை ஒதுங்கிக்கணும், பாதுகாப்பான இடத்துல இருந்துக்கணும். வயசானவங்க அதுவும் இந்த மாதிரி தண்ணி குடிக்காமல் இப்படி கொலை எக்ஸசைஸ் வட்டிங் இருந்து வெயிலில் நின்னாங்கன்னா கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே டீகாம்பன்சேட்டட் ஸ்டேஜ், ஹார்ட்டுக்கு வந்து சப்ளை சரியில்லாமல் தான் இருக்கும் அவங்களுக்கு அந்த ஏஜில். அப்போ ஏற்கனவே அந்த பம்பு கொலாப்ஸ் ஆகும்போது ஆக்சிஜன் கிடைக்காது, கொலாப்ஸ் ஆகிடும், அவ்வளோதான்.